கிராம பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய தைரிய அஷ்ட ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி அனுகிரக ஆசீர்வாத வரப்ர இஷ்ட தேவதா ஸ்ரீதேவி பூதேவி சுவாமினஹ ஆலய मध्ये விராஜமான் மகாலட்சுமி மகாசுதர்சன ஸ்தபன ஹவன பூஜாக்கிய கிரியாகர்மணி நோ வாஞ்ச சகாயேன சங்கல்பித பிராகாரேன இதி புரஸ்தரண புண்ணியாக வாஜன பூஜாக்கிய கிரியா கர்மணி அகம் அத்ய கரிஷ்யே காரயிஷ்யே. அப்படியே கையெடுத்து குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய எம்பெருமான் ஸ்ரீதேவி பூமிதேவி உடனமர் வரதராஜ பெருமாளினுடைய பரிபூரண திருவருள் துணை கொண்டும் எங்களுடைய கிராமத்திலே அப்படின்னா சாமிக்காக நல்லது. அந்த சாமிக்கு சக்தி இருந்ததுன்னா வந்து தரிசனம் பண்ணக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் ரொம்ப விசேஷம். நமக்கு பசி எடுத்தாதான் நம்ம சாப்பிட முடியும். அந்த மாதிரி அந்த கல்லுன்னு இருக்கக்கூடிய விக்கிரகத்துல உயிர் சக்தி அப்படிங்கிறது நின்று இருந்தால் தான் நாம் அந்த இடத்துல வந்து கேட்கறதெல்லாம் நமக்கெல்லாம் நடத்தி கொடுப்பார். அதுக்காக தான் இந்த விசேஷமான பூஜைகள்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணி சாமிக்கு மறுபடியும் நம்ம சக்தியை கொடுக்குறோம். நாம் சேவிக்கக்கூடியது எங்கிருந்தோ எந்தெந்த ஊர்ல இருந்தோ பொருட்கள் வந்திருக்கோம், ஆட்கள் வந்திருப்போம், நம்ம எங்கேயோ போயிட்டு வந்திருப்போம். நம்ம சரீரமாகப்பட்டது சுத்தமாக இருக்காது. அதுக்காக முதல்ல புண்ணியார்ச்சனை பண்ணுவோம். அந்த பொருட்களை எல்லாம் சுத்தம் பண்ணி, ஏன்னா சாமிக்கு கொண்டே சேர்க்கக்குள்ள அது புனருத்தாரணமாக இருக்கணும், அதாவது ரொம்ப சுத்தமானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாமிக்கெல்லாம் நம்ம சுதர்சன மகாயாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது செய்கிறோம். நாம் சேவிக்கக்கூடிய எல்லா பூஜையும் அந்த சாமியாகப்பட்டவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு எல்லா விதமான அனுகிரகமும் நமக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனதளவில் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணுறது, ஒரு ஆலயத்தில் நிர்வாகஸ்தர்களாக இருக்கிறது, ஒரு பதவி அதிகாரியாக இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஜாதக கர்மா பலனில் நம்ம முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான விஷயத்தை தான் அப்படி பண்ணியிருந்தா, நம்ம முன்னோர்கள் சரியானபடிக்கு ஒரு வழிபாடு பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த பூஜையில நாம வந்து கலந்துக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு பேர் என்னன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தர்ம கர்மாதிபதி யோகமாகப்பட்டது நம்மளுடைய தலையில இருக்கணுமாமா. அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு ஆலயத்துல பூஜையில கலந்துக்கிறதுக்கோ ஒரு கோவில்ல முன்னாடி நின்று பண்றதுக்கோ அந்த தெய்வங்களுடைய கூட்டு நமக்கெல்லாம் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாம மட்டும் இல்லை, நமக்கு முன்னாடி இருந்தவங்க, அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க மூவேழு 21 தலைமுறையா ஒரு கோவில்ல பணி செஞ்சிருந்தா, ஒரு கோவில் தெய்வங்களை வணங்கியிருந்தா, இல்லை நம்ம மூலியமா ஏதோ ஒரு கோவில் கட்டியிருந்தா, சும்மா ஏதோ ஒரு வெத்தலை பாக்கில் ஒரு காணிக்கை கொடுத்துருந்தா கூட அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் நமக்கு வரும். அப்படி இருந்தா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரக்குள்ள அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் நம்ம தலையில இருக்கும். நம்ம பிறக்கும் போதே அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய தலையில வந்துடும். அதுக்குண்டான நேர காலங்கள் வரும் பொழுது தெய்வம் நம்மளை தன்னை போல இழுத்துக்கும். அந்த கர்மா பலன்கள் எங்கிருந்து வருது? நாம முன்னோர்கள்னால வருது. நமக்கு தெரியுங்களா, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெரியவங்க என்ன பண்ணாங்க நமக்கெல்லாம் தெரியாது. ஆனா நம்ம ஏன் கோயில் போய் வழிபாடு பண்ணணும், நாம ஏன் ஒரு கோயிலில் கலந்துக்கணும், ஒரு பூஜையில கலந்துக்கணும்னா அடுத்த சந்ததியினருக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம கொடுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம என்ன விதமாக எடுத்துக்கிறோமோ இல்லையோ, அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு நம்ம நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த பூஜைகளை கலந்துக்குங்க, நல்ல கர்ம வினைகளை நிவர்த்தி பண்ணிக்கிங்க, நல்ல அனுகிரகத்தை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப உன்னதமான இந்த மாதம் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாசத்துல வந்து பெருமாளை வழிபாடு பண்ணோம்னா ஒரு பெரிய சாநித்தியம் நமக்கெல்லாம் கிடைக்கும். எந்த ஒரு கோயிலுக்கு திருப்பதியே போனாலும் சரி, நீங்கள் இந்த புரட்டாசி மாதம் திருப்பதி பக்கமே போக முடியாது, அத்தனை கூட்டம் இருக்கும். ஆனால் நம்ம கோவிலில் perumal 5000 வருஷத்துக்கு மேலே இருந்து இந்த இடத்துல அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்கார். ரொம்ப பழமை வாய்ந்த தெய்வத்துக்கு ரொம்ப சக்திகள் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டான ஒரு சூழ்நிலையில பூஜை பண்ணி அவருக்குண்டான நிவேத்தியத்தை படைச்சு நம்ம ஆத்மார்த்தமான முறையில சாமியை பார்த்துட்டோம்னா சாமியுடைய அனுகிரகம் நம்மளை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கும். அதனால கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நம்மளுடைய வரதராஜ பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறது. நவகிரகத்தினால ஏற்படக்கூடிய 9 விதமான நவகிரகத்தினுடைய தோஷங்கள் சாபங்கள் இருந்தால் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பெருமாளை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. வரதராஜ பெருமாளாகப்பட்டவர் ரொம்ப சாநித்தியமாக இந்த இடத்துல இருந்து நமக்கெல்லாம் நல்லபடியாக அருள் பாலிக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இது சதுர்புஜாம் மகாலட்சுமீம் கஜயுக்மசுபூஜிதாம் பத்மபதிராவனஜனாம் வராபஜகரோஜ்வலாம் ஊர்தத்தயகரை சாப்ஜம் தததீம் சுக்லவஸ்திரகாம் பத்மாசனே சுகாசீனாம் பஜேஹம் சர்வமங்கலாம். ஐம் ஹ்ரீம் ஸ்ரீ மகாஸ்ரீதேவி நமஹ. மூலேனாவாக்கிய ஆவாஹனாதி யோனிமுத்ராः பிரதர்शर्क्यं दत्त्वा ह्रीं तत् उत्तरे भूमिदेव्यासनः वैराग्याद नमः, ऐश्वर्याद नमः, पद्मादनत्मस्वर्द्वी भूमिदेव्यासनाद नमः, भूमिदेवी मूर्तये नमः। प्रार्थ्य धनुर्धराजै विद्महे सर्वसिद्धि च धीमहि तन्नो धरा प्रचोदयात्। भूमिदेवी नमः। विद्यादेहाद नमः। क्लुं नेत्रेभ्यो नमः। वाक्य आवाहनादुपचारान् विधाय अर्घ्यं दत्त्वा उत्तरवर्धिन्यां विश्वक्षेणासनाद नमः। भक्ताञ्जनेय स्वामिने नमः। गरुडध्वजाद नमः। समस्त परिवारदेवताभ्यः स्वाहा। मूलेन आवाक्य ஆவாகனாதி உபசாராணி விதாய அர்க்யம் தத்வா. குழந்தைகள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அந்த புருஷ சூக்தமாகப்பட்டது perumal கோவிலில் சேவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்தான லட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த புருஷ சூக்தமாகப்பட்ட ரொம்ப விசேஷமானது. சிவபெருமானே நாராயணன் அந்த புருஷ சூக்தம் சொல்லி தான் பூஜை பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட விசேஷமான ஒரு வேத மந்திரங்கள்ல சொல்லக்கூடியது புருஷ சூக்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கங்க, நம்ம குழந்தைகள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. யத்பூதம் யஸ்ய பவ்யம் உதாமிருதத்தசேஷானः யதன்னேன திரோஹதி ஏதாவானஸ்ய மகிமா அதோ ஜாயாகிश्च புருஷः பாதோऽस्य விஸ்வபூதானி திரிபாதஸ்யாமிருதம் திவி திரிபாதூர்धौ புருஷः பாதோऽसेहा भवात् पुनः ततो विश्वं व्यक्रामते शासनानशने अभि तस्मात् विराडजायत विराजो अधिपुरुषः सजातो अत्यरिष्ठत।
ஓம் கணாநாதம் கணபதிகம் பவாமஹே அவாமஹே கவிம் கவிநாம சுந்தரம் ஹேண்டராஜ பிரம்மணः பிரம்மாதः விஷ்ணோதிவி ஓம் ஸ்ரீ விஷ்வக்சேனாய நமோ நமः. அன்பார்ந்த பக்தர்களுக்கு நம்முடைய கிராமத்திலே குபேரபுரி கஷேத்திரத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ மகாராஜா விளங்கக்கூடிய ராஜனுக்கெல்லாம் ராஜன் பேரருளாளன் என்று சொல்ல விளங்கக்கூடிய ராஜனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ வரதராஜனுக்கு புரட்டாசி மாதமானதே மிகவும் பிடித்தமான மாதமான ராஜனுக்கு பிடித்தமான மாதமான விளங்கக்கூடிய நம்மளுடைய குழந்தைகளுக்கு கல்வி, ஞானம், திறமை, அறிவு என்று சொல்லக்கூடிய புத்தி கூர்மை என்று சொல்லக்கூடிய எல்லா விதத்திலும் சிறந்து விளங்கணும். அதற்கு சுவாமியின் திருவருள் நமக்கெல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி சுவாமி பிடித்து கொண்டதாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதனைத் தொடர்ந்து நாம் செய்கின்ற அத்தனை விதமான தொழில் எல்லாம் எந்த விதமான தடையும் இல்லாமல் தொழிலானது மென்மேல் வளர்ச்சி அடைந்தும் அதற்கு உறுதுணையாக தொழிலில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டி காத்து விருப்பம் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் நிவர்த்தி அடைந்து தொழில் வளமானது மேன்மை அடையும் சொல்லி சுவாமி பிரார்த்தனை
ஓம் கணானாம் த்வா கணபதிஹும் அவாமகே கவிம் கவீனாபமஸ்வஸ்தரா. ஸ்ரீ மகாவிஸ்வமூர்த்தயே ஸ்வாஹா.
நமோ நம
ஓம் நமோ பிராதபதஜே நமோ கணபதஜே நம பிரதபதஜே நமஸ்தே லம்போதராய.
ஏகதந்தாய விக்னவிநாசனே சுமதுதாய ஸ்ரீ வரதமூர்த்ததே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் நமோ பிராதபதஜே நமோ கணபதஜே நம பிரதபதஜே நமஸ்தே லம்போதராய. ஸ்வாஹா. ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி.
ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி.
ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஹம்ச ஹம்சாய வித்மகே பரமஹம்சாய தீமகி.
தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத் ஸ்வாஹா. மகாதேவே வித்மஹே விஷ்ணுபத்னே தீமஹி.
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மகாதேவே வித்மஹே விஷ்ணுபத்னே தீமஹி.
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மகாதேவே வித்மஹே விஷ்ணுபத்னே தீமஹி.
தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
மகாதேவே வித்மஹே.